வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான fridge cleaning. அதுவும் நம்ம இன்டோர் க்ளீன் பண்ணுறதை விட அவுட்டோர் பேக் சைடு க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இன்றைக்கி நான் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருக்கேன், வாங்க பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோட ஃப்ரிட்ஜ் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீட்டாக தாங்க இருக்கும். ஆனால் இருந்தாலும் நான் பூவெல்லாம் வைக்கிறதால கண்டிப்பாக ஸ்மெல் வந்துடும். அது எப்படின்னே தெரியலங்க. நிறைய பேர் யூடியூப்பில் நான் டிப்ஸ்லாம் பார்த்து லெமனில் லவங்கம் சொ சொருகி வைக்கிறது நிறைய விஷயங்கள் நான் பண்ணேன். ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைங்க. எல்லாம் சும்மாங்க, எல்லாம் ட்ரை பண்ணுறது வேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. வேறு ஏதாச்சும் புதுசாக ஹேக்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் எனக்கு, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட நான் க்ளீன் பண்ணி ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. நான் மார்ச் மாதம் லாஸ்ட் தான் நான் க்ளீன் பண்ணேன். ஏப்ரல் மந்த் நான் பண்ணவே இல்லை. சரி, எனக்கு டைம் இல்லைன்றதுனால நான் பண்ணலை. மாதம் மாதம் க்ளீன் பண்ணிடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு பார்க்க சொல்லி ஃப்ரிட்ஜ் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ரொம்பலாம் அழுக்காலாம் இருக்காது, ரொம்ப மெஸ்ஸியாக இருக்காதுங்க. ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்கும். ஏன்னா நம்ம அடிக்கடி எடுத்து க்ளீன் பண்ணுறதால நல்லாவே தான் இருக்கும். சும்மா அங்கங்கே மாவு கொட்டி இருக்கும், ஏதாச்சும் சிந்தி இருந்தால் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குமே தவிர்த்து நிறையலாம் இருக்காது. இங்கே பார்க்க சொல்ல உங்களுக்கு தெரியும், க்ளீனாக தான் இருக்கும். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தான் அழுக்கு இருக்கும். ஏன்னா நான் மந்த்லி மந்த்லி எடுத்து க்ளீன் பண்ணுவேன். ஃபுல் டீப் க்ளீன் பண்ணுவேங்க. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணியை விட்டு ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி சூப்பராக க்ளீன் பண்ணுவேன். நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜை கண்டிப்பாக ஆஃப் பண்ணிவிடுங்க. எல்லா பொருளையும் வெளியே எடுத்துட்டு அது உள்ளே இருக்க ரேக்கெல்லாம் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. அதாவது வெளியவோ இல்லைன்னா சிங்க்லேயோ நீங்கள் தண்ணி தெளித்து நல்லா ஊற வச்சுருங்க. அதே போல் நான் வந்து ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ஃப்ரீசர் பட்டன் இருக்கும் இல்லைங்களா, அதை ஆஃப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த ஐஸ் கட்டிலாம் நல்லா நம்மளுக்கு மெல்ட் ஆகி வந்துடும். நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் அதை தாங்க பண்ணேன். ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பட்டனை வந்து நான் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஆஃப் பண்ண பிறகு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் கட்டியெல்லாம் ஃப்ரீசரில் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லாவே நம்மளுக்கு மெல்ட் ஆகி வந்துடுச்சு. அந்த ஐஸ் கட்டியெல்லாம் அழகாக நம்ம எடுக்க சொல்லி கையிலே எடுத்தாச்சு. எடுத்துட்டு நான் ஆல்ரெடி தண்ணி அந்த ரேக் ரேக்கெல்லாம் எடுத்து தண்ணி வந்து தெளிச்சு தானே வச்சிருந்தேன். அதனால் நம்மளுக்கு அந்த கொஞ்சம் நஞ்சம் அழுக்கெல்லாம் கூட நல்லாவே ஊறிடுச்சு. நல்ல ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. கடையில் இந்த ஸ்பாஞ்ச் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான். பொம்மெல்லாம் செய்வாங்க தெரியுங்களா, டெடிலாம் செய்வாங்க அந்த ஸ்பாஞ்சை வச்சு தான். அந்த பா அந்த ஸ்பாஞ்சை பத்து ரூபா ஸ்பாஞ்ச் ஒன்று வாங்கி ரெண்டு பாதியாக கட் பண்ணி ஒரு பாதி வந்து ஃப்ரிட்ஜ் கிளீனிங்க்கும் ஒரு பாதி வந்து கிச்சன் கிளீனிங்க்கும் நான் வச்சிருக்கேன். அந்த பாதியை தான் சூப்பராக ஊற வச்சு க்ளீன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் என்னன்னு பார்க்குறீங்களா? பசங்க வந்து டிமார்ட்டில் வாங்கின சாக்லேட் தான் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க நடுவில். சரி, நான் க்ளீன் பண்ணங்காட்டி அவங்க பண்ணிடலாம் சொல்லிட்டு பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த கேப்பில் சூப்பராக நான் அழகாக ஃப்ரிட்ஜை நல்லா ஊற வச்சு க்ளீன் பண்ணிடுறேன். கண்டிப்பாக எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றே கால் மணி நேரம் ஆச்சுங்க இந்த ஃப்ரிட்ஜ் க்ளீன் மட்டுமே. எனக்கு உள்ளே மட்டுமே எனக்கு பண்ணுறதுக்கு எல்லா பொருளையும் எடுத்துட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஈர துணியை வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் வா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச துணியை வச்சு தொடச்சி எடுத்தேன். டைம் ஆச்சுங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை திறந்தே விட்டுருங்க. நம்மளுக்கு கொஞ்சம் காஞ்சி இருக்கும், கொஞ்சம் காயும். அதுக்குள்ளே போயிட்டு நம்ம ட்ரேஸு ரேக் எல்லாம் சூப்பராக வாஷ் பண்ணிடலாம். சிங்க்லேயே சூப்பராக வச்சு வாஷ் பண்ணியாச்சு. ஆனால் எனக்கு வந்து கீழே போட்டு வாஷ் பண்ணால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் அப்படி தான் பண்ணி எனக்கு பழக்கம் ரொம்ப, அதனால் அப்படி தான் பண்ணுவேன். இந்த வாட்டி நான் சிங்க்லேயே பண்ணேன், ஓகே தான் எனக்கு. ஆனால் நல்லா பண்ணிவிட்டு அதையும் சும்மா இல்லைங்க, நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா காஞ்ச துணியை வச்சு நல்லா ட்ரையான துணியை வச்சு சூப்பராக தொடச்சி தண்ணி ஈரமே இல்லாத அளவுக்கு தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி எடுத்த பிறகு தாங்க நான் ஃப்ரிட்ஜில் போய் ஒன்று ஒன்றா செட் பண்ணவே ஆரம்பித்தேன். நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் நல்லா காஞ்ச பிறகு நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்காது, எந்த ஒரு கெட்ட ஸ்மெல்லும் வராது. அதே போல் பூக்கள் வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜை சுத்தமாக ஆஃப் பண்ணி எல்லா ஐஸ் கட்டியும் எடுத்துட்டு ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம கழுவி வைக்கிறோம். கண்டிப்பாக மாதத்தில் ஒரு நாள் இந்த வேலையை பால் மாறாமல் செஞ்சுருங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா fridge cleaning, washing machine clean பண்ணுறது, ஏசி க்ளீன் பண்ணுறதுலாம் நான் தாங்க பண்ணுவேன். அவர் எங்கள் வீட்டில் அவர் அதெல்லாம் பண்ண மாட்டார், சொல்லிடுவார், இதெல்லாம் வீட்டில் இருக்க பொருள் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். வாஷிங் மிஷின் கூட பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி ஆளை வர வச்சு க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் நான் பண்ண மாட்டேங்க. முடிஞ்சளவு நான் யூடியூப் பார்த்து யூடியூப் பார்த்தா நானும் பண்ணுவேன், உங்களை மாதிரி யூடியூப் பார்த்து தான் பண்ணுவேன். யூடியூப் பார்த்து ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எப்படி க்ளீன் பண்ணலாம், செமி ஆட்டோமேட்டிக்னா இப்படி தான் பண்ணணும், ஃபுல் ஆட்டோமேட்டிக்னா இப்படி தான் பண்ணணும். நம்மளுக்கு வீடியோ நிறைய விட்டுருக்காங்க இல்லையா, அது மாதிரி நான் ஒன் டைம் பார்த்து பண்ணால் அது எனக்கு நல்லாவே பழகி போயிடுச்சு. நான் சூப்பராக வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணிடுவேங்க. நானே க்ளீன் பண்ணி டஸ்ட்டெல்லாம் எடுத்து பக்காவாக ரெடி பண்ணிடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா அடிக்கடி பண்ண மாட்டேன், சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் தான் பண்ணுவேன். ஏன்னா அடிக்கடி நம்மளுக்கு அழுக்கு சேராது, நிறைய காயின்லாம் கூட இருக்குங்க, அதெல்லாம் எடுத்துக்கலாம் சூப்பராக நம்ம. அது உங்களுக்கு சீக்கிரமாகவே நான் போடுறேன். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜ் நல்லாவே சூப்பராகவே நான் க்ளீன் பண்ணி நல்லா துணியெல்லாம் வச்சு தொடச்சி நல்லா ட்ரை ஆன பிறகு நான் பொருளெல்லாம் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடறேன். இதெல்லாம் ஃப்ரோசன் ஐட்டம் தாங்க. அந்த ஸ்மைலி இதெல்லாம் எப்போ பாரு வீட்லேயே செஞ்சு கொடுக்குறேன்னா சரி இவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு டிமார்ட்லேருந்து ஒரு மூணு பேக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த ஸ்மைலி ஏதோ ஆனியன் ரிங்ஸ் இதெல்லாம் வாங்கினாங்க. மூணே மூணு பேக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு வெஜிடபிள் ட்ரே நல்லா சூப்பராக காய வச்சுட்டேன். தொடச்சி கழுவி கழுவி காய வச்சு வச்சிருந்தாங்களா, அதை நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் ரேக்ஸ், அப்புறம் மேலே ரேக்ஸ்லாம் அழகாக போட்டுட்டு நான் மாவு மாவுலாம் எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கோங்க. மாவு காலி ஆயிடுச்சுன்னா கூட ஒரு ரெண்டு நாள் தான், அதுக்கப்புறம் உடனே அரைச்சிடுவேன். மாவு இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க நம்மளுக்குலாம். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு ஃப்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா மாவு தாங்க. இட்லி மாவு இல்லைன்னா வேலைக்கு ஆகாது. இங்கே பாருங்கள், எல்லாமே அழகாக சூப்பராக பக்காவாக இருக்கும். உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும். நான் இப்போ உங்களுக்கு ஃபிட் பண்ணி காட்டுறேன். நான் அப்புறமா எல்லாமே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா மாவு பக்கெட்டு டிப் டப்பாலாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். அதனால் அதெல்லாம் ஃபுல்லாக அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரேக்கெல்லாம் அழகாக மாட்டிட்டு ஃப்ரிட்ஜ் அது வரைக்கும் நீங்கள் த தயவு செஞ்சு ஆன் பண்ணாதீங்க. ஆன் பண்ணி நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்குங்க. அதே போல் பால் பாருங்கள், பால் இங்கே தான் நான் இங்கே சைடில் ரேக்கில் வைப்பேன். நான் வைக்க சொல்ல காட்டுறேன். இப்போதைக்கு வெளியே வைக்க வேணாம்னு சொல்லிட்டு உள்ளே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையும் டக்குன்னு நான். அவ்வளோதாங்க. மாவு கீழே காய், அதுக்கப்புறம் தேங்காய் இதெல்லாம் வந்து கட் பண்ணி நான் ஒரு டப்பாவில் போட்டு தண்ணி ஊற்றி, அது தினமும் தண்ணி மாற்றுவாங்க. தேங்காய் கூட பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அப்படியே போட்டு வச்சிடக்கூடாது. நீங்கள் டெய்லி அதுக்கு தண்ணி மாற்றணும். அப்போ தான் தேங்காய் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே போல் தேங்காய் வந்து கொட்டாங்குச்சியோட வைக்காதீங்க. அப்படி கொட்டாங்குச்சியோட வைக்கிறீங்கன்னா ஃப்ரீசரில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் நல்லாயிருக்கும். எடுத்தீங்கன்னா அந்த கொட்டாங்குச்சி தனியாக தேங்காய் தனியாக வரும். இது சூப்பர் டிப்ஸ் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தேங்காவெல்லாம் நோண்டிட்டு ஒரு டப்பாவில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சிருவேன். தினமும் காலையில் அந்த தண்ணி மாற்றணும். காலையில் மாற்றினா கூட ஈவினிங் மாற்றி வச்சிருங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. எல்லா ரேக்குமே சூப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டேன். நான் பார்க்க சொல்ல அழகாக இருக்குது. எல்லா பொருளையும் நான் கொஞ்சம் அடுக்குனேன். என்னோட பாப்பா ரேக்லாம் அடிக்கிறேன். இங்கே இந்த டோர் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா பேக்கிங் ஐட்டம், இந்த பீட்சா ஐட்டம், கேக் செய்யறது அது இதுன்ட்டு எல்லாமே அந்த பக்கம் தான் வச்சிருப்பேன். எனக்கு வீடியோக்கு தேவையானது எல்லாமே டோர் சைடு தாங்க இருக்கும். சூப்பராக அடுக்கி கொடுத்துட்டா எனக்கு எல்லாமே. அப்புறம் ஃப்ரீசரில் வைக்க வேண்டியது ஃப்ரீசரில் வச்சாச்சு. கீழே அவங்க சாக்லேட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுங்க. பாருங்க, இந்த பெப்பர் ஐட்டம் இதான் முக்கியமான எல்லாமே ஆர்கனைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் பண்ணி வச்சிருக்கேன். சூப்பராக பண்ணி வச்சிருக்கேன். பால் பார்த்தீங்கன்னா டோர் சைடில் எடுத்து வச்சாச்சு. ஒரு சில நட்ஸ்லாம் கூட அங்கே தான் வச்சிருக்கேன். அப்புறம் இந்த ப்ரௌனிலாம் செய்வோம் இல்லைங்களா, அதுக்காக தேவையான எல்லாமே இந்த பக்கம் தான் இருக்குது. பாருங்க, இதெல்லாமே சூப்பராக அரேஞ்ச் பண்ணி ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன் நான். இப்போ நம்ம பேக் க்ளீன் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் விட கஷ்டம் பார்த்தீங்கன்னா பின்னாடி சைடு தாங்க. கண்டிப்பாக நீங்கள் முன்னாடி பண்ணுறீங்களோ இல்லையோ பேக் சைடு க்ளீன் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ண பிறகு ஃப்ரிட்ஜ் எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. ஆல்ரெடி உங்களுக்கு நான் ஃப்ரிட்ஜை காட்டினா நீட்டாக தான் இருந்திருக்கும், அழுக்கெலாம் இருந்திருக்காது. இப்போ இன்னுமே நீட்டாக இருக்கும். அது வந்து பன்னீருங்க. இங்கே நம்ம பக்கத்தில் அண்ணா ஒருத்தவங்க பால் கடை வச்சிருக்காங்க. அவங்க வீட்லேயே பன்னீர் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நான் அவர்கிட்ட தான் வாங்குவேன், கடையில் வாங்க மாட்டேன். ஃப்ரெஷ் பன்னீர் சூப்பராக ரெடி பண்ணி கொடுப்பாரு. இன்றைக்கி நைட்டு ரெடி பண்ணிட்டு மறுநாள் காலையில் எடுத்துன்னு கொடுத்துருவாங்க சுட சுட. நம்ம வேணா யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் வச்சிருக்கேன். அது ஒரு நாளைக்கு நான் ரெசிபி போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். லாங் வீடியோவாக போடுறேன். என்னோட ஃப்ரிட்ஜ் இப்போ எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்களா? இதே போல் நீங்களும் க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை விட உங்களுக்கு முக்கியமான வேலையை இப்போ பின்னாடி தாங்க. ஃப்ரிட்ஜுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு அடியாவது கேப் இருக்கும், இல்லைனா ஒன் ஒரு ஜானாவது நம்மளுக்கு கேப் இருக்கணுங்க. இப்போ அப்படி தான் நான் கேப் விட்டு வச்சிருக்கேன். இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு அதே போல் கேப் வச்சு வைக்க போறீங்க. பேக்கில் பார்த்தீங்களா உங்களுக்கு வேஸ்ட் தண்ணிலாம் வரும். நம்மளுக்கு அந்த பட்டன் ஆஃப் பண்ண உடனே வேஸ்ட் தண்ணிலாம் பேக் சைடில் தான் ரொம்ப இந்த தண்ணி வந்து ரொம்ப அப்படியே விடவே கூடாதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொசு முட்டையோ இல்லை பூச்சிகள் முட்டை வச்சதுனாக்கா நம்மளுக்கு ஜுரம்லாம் வர வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. முடிஞ்ச அளவு இது நிறைய பேர் பண்ண மாட்டாங்க லேடிஸ். எனக்கு தெரியலங்க, எனக்கு பயமாக இருக்குதுங்கலாம் சொல்லி பயப்படுவீங்க. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு லைவாக வீடியோவே எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க. அழகாக ரெண்டு ஸ்க்ரூ அவுத்திங்கன்னா அந்த பக் டப்பா வந்து தனியாக வந்துடும். ஏன்னா நான் வந்து பட்டன் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணதால் எனக்கு அந்த ஐஸ் கட்டியெல்லாம் நல்லாவே உருகி இங்கே பாருங்கள் தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. அந்த டப்பா ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. நான் ஒரு கீழே மேட்டை போட்டுட்டு அந்த தண்ணியை பாக்ஸ் அழகாக வெளியே எடுத்து இங்கே பாருங்கள் பக்கெட்டில் ஆல்ரெடி நான் பாதி ஊற்றிட்டேன். அது இல்லாமல் அந்த தண்ணி இல்லாமல் அந்த டப்பாலையும் இருக்குது உங்களுக்கு தண்ணி. இப்போ இது எல்லாத்தையும் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் நார் போட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டப்பாவை எடுத்து மாட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் நான் க்ளீன் பண்ணிட்டேன் சூப்பராக. க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூ அவுத்தோம் இல்லைங்களா, அதே போல் அந்த ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழெல்லாம் தண்ணி சிந்தி இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு துணியை ஒரு கொம்பில் சுற்றி விட்டு தொடச்சி எடுத்துருங்க. நான் அப்படி தான் பண்ணேன். உங்களால் கையை விட்டு பண்ண முடியாது. ஃப்ரிட்ஜுக்கு அந்த டப்பாக்கு கீழே வந்து பேக் சைடில் விட்டு பண்ண முடியாது. நான் ஒரு கொம்பில் நல்லா துணியை சுற்றிட்டு விட்டு நல்லா ஈரத்தெல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. அதே போல் நான் வந்து ஈரெல்லாம் காஞ்ச பிறகு தாங்க சுவிட்சே போட்டேன். தயவு செஞ்சு ஈரம் இருக்க சொல்ல போடாதீங்க, ஈரம் இருக்க சொல்ல கையே வைக்காதீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அந்த டப்பா க்ளீன் பண்ணணும் தான், அதுக்காக நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ண உடனே பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. அதே போல் எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் நான் ஃப்ளக்கை சொருகி சுவிட்சே போட்டு விட்டேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்து இதெல்லாம் பண்ணிங்கன்னா நம்ம வீடு நீட்டாக இருக்குங்க, பக்காவாக இருக்கும். முடிஞ்ச அளவு மாதம் மாதம் அந்த டப்பாவை எடுத்து க்ளீன் பண்ணிடுங்க. இல்லை அவ்வளோ சீக்கிரமாகவே தண்ணி ரொம்பிடுதுனாலும் நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணிடுங்க. நீங்கள் ஃப்ரண்ட்டில் பண்ணுறதை விட பேக்கில் இது முக்கியமாக பண்ணியே ஆகணும். இப்போ பாருங்க, நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டப்பாவில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு எவ்வளோ கேப் விட்டுருக்கேன் பாருங்கள். ஒரு ஜான் அளவுக்கு நான் கேப் விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு கேப் விட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் ஹீட் ஆகாது. ஏன்னா இப்போ நம்ம வெய்ய நாளுன்றதுனால ஹீட் ஆகி வெடிக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கா? Thank you.